வேப்பனப்பள்ளி ஒன்றியத்திற்குட்பட்ட பச்சிகானப்பள்ளியில் நடைபெற்ற எருதுவிடும் திருவிழாவை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும், மாவட்ட துணை செயலாளருமான முருகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த எருதுவிடும் விழாவில் சீறிப்பாய்ந்த காளைகளை ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் கண்டு மகிழ்ந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் சாமந்தமலை ஊராட்சி பச்சிகானப்பள்ளியில் எட்டாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா. இந்த மாபெரும் எருதுவிடும் திருவிழாவில் கிருஷ்ணகிரி, சூளகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, தர்மபுரி, குப்பம், வாணியம்பாடி, ஆம்பூர், பாகலூர், கப்பல்வாடி, ஊத்தங்கரை மற்றும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றன. பின்னர் தமிழக அரசின் விதிமுறைக்குட்பட்டு எருதுகளை முழு பரிசோதனை செய்யப்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே எருதுகள் ஓட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் வாடிவாசலில் இருந்து ஒவ்வொரு எருதுகளாக விடப்பட்டது. பின்னர் வாடிவாசலில் இருந்து மின்னல் வேகத்தில் சீறிப்பாய்ந்த எருதுகளை இளைஞர்கள் கைதட்டியும் கோஷமிட்டும் உற்சாகப்படுத்தினார்கள். இதனை தொடர்ந்து குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரமும், இரண்டாம் பரிசாக ஒரு லட்சமும், மூன்றாம் பரிசாக எண்பதாயிரம் என பல்வேறு சிறப்பு பரிசுகளும், மேலும் நூத்தி ஒன்று கோப்பைகளை வழங்கப்பட்டது. இந்த எருதுவிடும் விழாவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கண்டு மகிழ்ந்தனர். இந்த எருதுவிடும் விழா ஏற்பாடுகளை பச்சிகானப்பள்ளி ஊர் பொதுமக்கள், ஊர் கவுண்டர்கள், இளைஞர்கள், விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கொண்டு வா. உள்ளூர் கால ரைட் சைடு ரைட்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.